Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி மாதம் அப்படின்னாவே அந்த மந்த் ஃபுல்லாகவே நம்ம நிறைய பேர்த்து வீட்டில் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்கிற குழம்பா இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி மஷ்ரூம் வச்சு தான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் கூட Sunday Special ஆக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கூட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரைஸ் கூடயும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ அதை எப்படி செய்யலாம், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் தான். இதில் மிளகு, சீரகம், சோம்பு இந்த மூணுமே ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கஸ்கசா ஹாஃப் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பட்டை வந்து சின்ன சின்னதாக 3 பீஸ் எடுத்திருக்கேன். சும்மா ஒரு 1 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் கிராம்பு 3, ஒரு ஏலக்காய். இதில் சில்லி பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான சில்லி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லியும் குண்டூர் சில்லியும். காஷ்மீரி சில்லி வந்து கலருக்காக, கிரேவினுடைய கலர் சூப்பராக இருக்கும். குண்டூர் சில்லி வந்து காரம்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு தனியாக சீட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டிலேயே அரைச்சது அப்படிங்கிறனால தனியாக பவுடராக தான் போட்டிருக்கேன். சப்போஸ் நீங்கள் சீட்ஸாக போடுறீங்க அப்படின்னா 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். இதுக்கு சாம்பார் ஆனியன் தான் தேவைப்படும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தேங்காய் கால் மூடி அளவுக்கு அந்த மேலே இருக்கிற ப்ரௌன் கலர் ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம். இதுக்கு வந்து ஒரு இரும்பு சட்டி தான் வச்சுருக்கேன். இரும்பு சட்டியில் நம்ம மசாலா வதக்கி செய்யும்போது அதனுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஸ்டெயின்லெஸ்ஸில் மசாலா வதக்கி செய்கிறதுக்கும் இதில் செய்கிறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ ஆனியன் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்தளவுக்கு வதக்கணும்னா தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இந்த மாதிரி வதங்கும் போது அதனுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மற்ற பொருளும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் தனியா பவுடருக்கு பதிலாக தனியா சீட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தனியா சீட் மட்டும் போட்டுட்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமே மற்ற பொருள் எல்லாத்தையும் ஒரே டைம்லேயே ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் தனியா பவுடர் தான் யூஸ் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு மற்ற பொருளெல்லாம் போட்டு வறுத்துக்கிறேன். இதில் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வறுக்கணும். கஸ்கசாலாம் வந்து சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு அது கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நல்லா ஃப்ளேவர் கூட வரும். அந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது இரும்பு சட்டி அப்படிங்கிறனால சூடு வந்து கொஞ்சம் நேரம் வரைக்கும் இருக்கும். அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா தேங்காய் போட்டுட்டு ஒரு 2-3 செகண்ட்லேயே நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். அந்த சூடே போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமே தான் நம்ம வந்து தனியா பவுடர் ஆட் பண்ணணும். தனியா பவுடர் போட்டு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எந்த சட்டியில் செஞ்சாலுமே கூட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம செய்யணும். அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கரிஞ்சு போயிடும். கரிஞ்சு போயிடுச்சுனாவே குழம்புனுடைய டேஸ்ட்டே மாறி போயிடும். இதில் எந்த பொருள் கரிஞ்சாலுமே கூட குழம்புனுடைய டேஸ்ட்டும் மாறிடும், கசப்பு டேஸ்ட் மாதிரி வந்துடும். ஸோ அதனால் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பவுடர் போட்டுக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமே மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கும் போது ஆனியன் மட்டும் போடாமல் மற்ற எல்லா பொருளும் போட்டுட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும் பவுடர் ஃபார்மில். இது போல் அரைச்சதுக்கப்புறமே ஆனியன் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்யும்போது அரைக்கிறப்பவே மசாலாவுடைய ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு ரெசிபிக்கெல்லாம் மசாலா பேஸ்ட் வந்து ரொம்பவுமே நைஸாக இருக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குருமாக்கெல்லாம் இருக்கிற மாதிரி கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை சின்ன துண்டு அளவுக்கு, ஒரு மராட்டி மொக்கு, அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சோம்பு ஆட் பண்ணுறேன். நம்ம செய்கிறது மஷ்ரூம் குழம்பு. ஸோ அதுக்கு இந்த அளவுக்கு ஸ்பைசஸ் போட்டோம்னாவே போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம மசாலா அரைக்கிறதுக்கும் இதெல்லாமே நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா. இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமே இதில் ஒரு மீடியம் சைஸில் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனையும் இதில் போட்டுக்கலாம். ஆனியன் ஓரளவு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமே அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது தான் நான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டினுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக அதை வதக்கி விட்டதுக்கப்புறமே அதில் நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் 2 டொமேட்டோ மீடியம் சைஸில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் பெங்களூர் டொமேட்டோ தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் புளிப்பு அதிகமாக இருக்காது. நாட்டு டொமேட்டோனா நீங்கள் ஒரு டொமேட்டோ பெரிய சைஸில் ஆட் பண்ணாவே போதும். இப்போ அதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். டொமேட்டோ ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமே 2 பேக்கெட் மஷ்ரூமை நான் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதே மாதிரி இதில் நிறைய வெரைட்டியான ரெசிபி கூட நம்ம செய்யலாம். ஜஸ்ட் அதை அப்படியே எண்ணெயில் வதக்கிட்டு பெப்பர் சால்ட்டு போட்டு சாப்பிட்டாவே கூட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரையாகவும் செய்யலாம், கிரேவியாகவும் செய்யலாம், குழம்பு மாதிரியும் இதில் செய்யலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான மஷ்ரூமாக இருந்துச்சுன்னா அதுலேருந்து நிறைய தண்ணி வரும். பாருங்கள், நான் அதில் கொஞ்சம் கூட தண்ணியை ஆட் பண்ணல. இது எல்லாமே மஷ்ரூம்லேருந்து வந்த தண்ணி தான். ஒரு 40 to 50% mushroom வந்து நல்லா வதங்கிடணும் இந்த ஸ்டேஜ்லேயே. அதுக்கப்புறமே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கணும். இது போல் மசாலாவை போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமே தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்காவது நல்லா கொதிக்கணும். இது போல் குழம்பு நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணாமல் நல்லா மூடி வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டுது. இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு ஓகே. கலர் கூட பார்த்திங்கன்னா தெரியும், காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கிறனால கலர் சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக அதில் ஒரு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்ம எப்போதுமே கொத்தமல்லி இலை ஆட் பண்ணும்போது ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணோம் அப்படின்னா அதனுடைய கலரும் சேஞ்ச் ஆகாது, ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.